நண்பர்களே, ஏப்ரல் 6ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா Mumbai Indians அணிக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் வந்து போட்டி வந்து நடந்துச்சு. அதில் வந்து 136 ரன்கள் மட்டுமே தான் மும்பை அடிச்சிருப்பாங்க. இருந்தாலும் வந்து பந்து வீச்சில் பார்த்தீங்கன்னா அபாரமாக பால் போட்டு Mumbai Indians அணி பார்த்தீங்கன்னா 40 ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருப்பாங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து பேட்டிங்கில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு அணி. அதுலேயும் குறிப்பாக அந்த முதல் 3 வீரர்கள் தான் அபாரமாக விளையாடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அணியை வந்து 100 ரன்னுக்குள்ளே வந்து சுருட்டியிருக்காங்க, சிறப்பாக வந்து செயல்பட்டிருக்காங்க. அந்த போட்டியில் வந்து Yuvraj சிங் வந்து விளையாடலை. அவருக்கு பதிலாக வந்து இஷான் கிசான் வந்து அணியில் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இந்த விஷயம் வந்து யுவராஜுடைய ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு வருத்தத்தை வந்து கொடுத்துருந்துச்சு. ஏன்னா வந்து Yuvraj வந்து ஐபிஎல்ல நல்லா விளையாடணும் அப்படின்னு தான் அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் Yuvraj வந்து கொடுத்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேல் வரப்போகிற போட்டிகள்லேயே வந்து யுவராஜுக்கு பதிலாக இஷான் கிசான் தான் இறங்குவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குது. இப்போ அதற்கு பார்த்தீங்க அப்படின்னா Hitman Rohit Sharma வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்காரு. ரோஹித் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த போட்டி வந்து எங்களுக்கு வந்து நல்ல ஒரு திருப்புமுனையை வந்து கொடுத்துச்சு. எப்படிப்பட்ட ஒரு போட்டியிலையும் வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து எனக்கு வந்து ஏற்படுத்தியிருக்கு. எங்கள் அணியில் பார்த்தீங்க அப்படின்னா பும்ரா, மலிங்கா இவங்கெல்லாம் இருந்தாலுமே கூட பந்து வீச்சு வந்து ரொம்ப மோசமாக தான் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அல்சாரி ஜோசப் வந்துட்டார். அவர் வந்து பும்ராவுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பந்து வீச்சாளராக வந்து இருக்காரு. அதனால பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பந்து வீச்சில் நாங்கள் வந்து செம ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து ராகுல் சஹார் அவரும் வந்து ஸ்பின் பவுலிங்கில் வந்து சூப்பராக அசத்திட்டு இருக்காரு. கடந்த போட்டியில் வந்து 21 ரன்களை மட்டும் விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ பந்து வீச்சு வந்து ஓகே. அதே மாதிரி வந்து பேட்டிங்லேயே எங்களை நாங்கள் வந்து ஸ்ட்ராங்காக ஆக்கிக்க தான் வந்து முயற்சி பண்ணுறோம். அடுத்தது எங்களுக்கு போட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 10ஆம் தேதி வந்து பஞ்சாப் கூட வந்து போட்டி நடக்குது. எங்களுடைய சொந்த ஆடுகளத்தில் தான் வந்து நடக்குது. மும்பை ஆடுகளம் வந்து யுவராஜுக்கு வந்து ரொம்ப பரிச்சயமான ஒரு ஆடுகளம். அதனால வந்து கண்டிப்பாக அடுத்த போட்டியில் வந்து Yuvraj வந்து களம் இறங்குவார் அப்படின்னு ரோஹித் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது வந்து Yuvraj வந்து வருகையால் அணியில் இருக்கக்கூடிய இளம் வீரர்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் சுழற்சி முறையில் வந்து இஷான் கிசானை வந்து இறக்கி விட்டோம். அடுத்த போட்டியில் வந்து யுவராஜை தான் வந்து எடுக்கலான்னு நாங்கள் வந்து பேசி முடிவு பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இன்னும் வந்து உறுதியாகலை. போட்டி நடப்பதற்கு முன்பாக தான் பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் மற்றும் பயிற்சியாளர்கள்கிட்ட கேட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு ரோஹித் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ வந்து திரும்ப Yuvraj வருவார், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ரோஹித் சொன்ன விஷயம் வந்து Yuvraj ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. அதே நேரம் வந்து Yuvraj ரசிகர்கள் வந்து அவருக்கு என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா, கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க Yuvi, இந்த ஐபிஎல் வந்து நீங்கள் சிறப்பாக விளையாடணும் அப்படின்னு யுவராஜுக்கு வந்து கோரிக்கையும் வந்து வச்சுட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.